ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, மறைந்த முதல்வர் கலைஞரை பற்றி வைரமுத்து அவர்கள் வந்து தப்பாக பேசுகிற மாதிரி ஒரு ஏஐயில் வந்து டீஃபேக் பண்ணி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணது யார் அப்படின்றத வந்து விசாரித்து காவல்துறை வந்து அவரை கைதும் பண்ணியிருக்கு. இப்போ இதில் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை வந்து கைது பண்ணது வந்து வேற ஒரு நபர், எஃப்ஐஆரில் பதிவு பேர் பட்டது வந்து வேற ஒரு நபர் அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் வைரலாக போய்கிட்டு இருக்கும்போது சவுக்கு சங்கர் அவர்களும் அவர் பக்கத்தில் வந்து ஒரு பதிவை போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைரமுத்து பேசுனதுக்கெல்லாம் நீங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணலை, வைரமுத்து மாதிரி பேசுனதுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணுறீங்களே, எந்த மாதிரி நியாயம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. சவுக்கு சங்கர் மட்டும் இல்லாமல் நிறைய அரசியல் விமர்சகர்களுமே வந்து திமுக அரசுக்கு எதிரான கண்டனங்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக வந்து இவங்கெல்லாம் அப்பப்போ வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறதுனால எல்லாருக்குமே பிடிக்காம போய் அவங்க வந்து விமர்சனங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.